கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா வளருங்கள் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி நீ தோட்டத்தில் உள்ள சகல விருஷத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம் ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார் ஆதியாகமம் ரெண்டு பதினாறு பதினேழு நன்மை தீமை அறியத்தக்க விருட்ச விருட்சமும் கூட மனிதனின் உபயோகத்திற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருந்தது ஏனெனில் மனிதனுக்கு நலமில்லாத ஒன்றையும் தேவன் சிருஷ்டிக்கவில்லை ஆனால் மனிதன் ஒரு குறிப்பிட்ட ஆவிக்குரிய வளர்ச்சியை அடைந்த பின்னரே புசிக்க வேண்டிய ஒரு பலமான ஆகாரமாக அது இருந்ததாக தோன்றுகிறது பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் உடையவர்களாகிய பூரண வயது உள்ளவர்களுக்கே தகும் ஆதாம் இந்நிலையை அப்போது அடைந்திருக்கவில்லை எபிரேயர் ஐந்து பதினான்கு சிறு குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட வயதை வந்து எட்டும் வரை அவர்களுக்கு பால் போன்ற திரவ ஆகாரத்தையே நாம் கொடுக்கிறோம் பலமான ஆகாரத்தை அவர்களுக்கு அளித்தால் அவர்களால் அதை ஜீரணிக்க முடியாது சில வேளைகளில் அது மரணத்தை உண்டாக்கவும் கூடும் இவ்விதமாகவே தேவன் நியமித்த வளர்ச்சியின் அளவை வந்தெட்டும் முன்னரே ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததால் அவன் தன் ஆத்மாவில் மரணத்தை அனுபவித்தான் மனிதன் முதலாவதாக ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து ஜீவனில் வளர்ந்த பின்னர் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டும் என்பதே தேவனின் திட்டமாயிருந்தது எனவே அன்பான தேவ பிள்ளையே நீங்கள் வளரும்படி திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானபாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள் ஒன்று பேதரு ரெண்டு மூன்று தேவ வார்த்தையை தியானிப்பதின் மூலம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புங்கள் தேவன் விரும்பும் வளர்ச்சியின் நிலையை நாம் வந்து எட்டும்போது அவர் இன்னும் ஆழமான சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்தி தம்மை குறித்த இன்னும் பூரணமான அறிவுக்குள் நம்மளை நடத்தி செல்வார் ஆமேன்